அப்போ அந்த இருண்ட உலகத்தில் இவர்கள் எல்லாரையும் வந்து சேர்ந்து அங்கே வந்து சிறுமிகள் மீது பாலியல் வன்முறை செய்து அதை ஒரு பொழுதுபோக்காக அவர்கள் அனுபவிக்கிறார்கள். இதுதான் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸினுடைய ஒன்லைன் சொல்ல போனால், இந்த அதி உயர் பணக்காரர்கள் தங்கள் பொழுதுபோக்கிற்காக சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செய்தது அப்படின்றதான் இந்த ஃபைல்ஸினுடைய ஒரு வரி சுருக்கம். இது ஏன் அமெரிக்காவில் இப்போது வெளிவந்தது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. எதனால் இந்த கேள்வி கேட்கப்படுதுன்னா, இந்த வெளிவந்திருக்கிற எப்ஸ்டீன் ஃபைல்ஸினுடைய டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தைந்து மில்லியன் பக்கங்கள் இருக்கு. அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. சாரி, இது வெளிவந்திருக்கக்கூடிய இந்த ஆவணங்கள் என்பது வந்து முப்பதுலேருந்து முப்பத்தைந்து லட்சம் பக்கங்கள் இருக்குது. அதில் வந்து இமெயில் அனுப்புனது இருக்குது, சாட் இருக்குது, அது இல்லாமல் வந்து பயண குறிப்புகள் இருக்குது, யார் யாரெல்லாம் வீட்டில் தங்கியிருந்தாங்க, தீவுக்கு வந்தாங்க, இப்படி பலவிதமான தகவல் தொடர்புகள் இருக்குது.